இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல் அக விளக்கது நமச்சிவாயமே. ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. புரட்டாசி மாதத்தின் பலன்கள் நாம் காண இருக்கிறோம், வாருங்கள். வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே. புரட்டாசி மாதம் எப்பவுமே ரொம்ப முக்கியமான மாதம். ஏன்னா உங்கள் ராசியினுடைய இந்த ராசிநாதனானவர் சூரியன். அவர் எப்படி இருக்கார்? உச்சத்தில் வந்து உட்காருவார். உங்கள் ராசிக்குள்ளே வரும்போது, சிம்மராசிக்குள்ளே வரும்போது ஆட்சியில் இருந்தார். இப்போது உங்கள் ராசியின் ஆறாம் இடமான பொருள் வரவை தரக்கூடிய கன்னிராசிக்குள்ளே இருக்கிறார். அந்த பொருள் வரவை தரக்கூடிய கன்னிராசிக்குள்ளே போயிட்டார்னாலே உங்களுக்கு சந்தோஷம் வந்துடும், குஷி ஆயிடலாம் இல்லைங்களா? உங்களை ப்ரையாரிட்டி செய்து உங்களுக்கு வரக்கூடிய லாபங்கள் நிச்சயமாக வரக்கூடிய புரட்டாசி மாதம் இது. அங்கே இன்னொரு விஷயமும் நடக்க போகுது. புதன் உச்சத்திலும் மூலத்திருகோணத்திலும் உட்கார போகிறார். அப்போ பாருங்கள், ரெட்ட பெனிஃபிட். இப்படி புதனும் சூரியனும் நல்ல ஒரு ஸ்திதியில் அமர்ந்த உடனே உங்களுக்கு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு நிறைய கிடைச்சிருச்சு. சுக்கிர பகவானும் கேதுவும் சேர்ந்து அமரக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகிறது. இந்த சுக்கிரனும் கேதுவும் அமர்ந்த அமர்வானது நமக்கு ஐந்தாம் இடம் அப்படிங்கிற யூக வணிக இடத்துல அமர்கிறது. அந்த யூக லாபத்திலே இருக்கக்கூடிய இடத்துல அமர்ந்துட்டா வித்தை ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாம் நமக்கு நல்லது நடக்கும். குழந்தைகள் விஷயத்தில் நல்லது நடக்கும் தெரியும். புதிய வரவுகளை கொண்டு வர தரும் அப்படிங்கிறது சூழ்நிலையும் நமக்கு தெரியும். அதெல்லாம் நல்ல ஒரு விஷயங்கள் எல்லாம் நமக்கு லைனப் ஆறுது. குழந்தை இல்லை, குழந்தை வர வேண்டும் என்பவர்களுக்கு நல்லதொரு செய்தி இந்த மாதத்தில் வந்து சேரப்போகிறது. உங்கள் ராசிநாதனான செவ்வாய் அழகாக போய் துலா ராசியிலே அமர்ந்து உங்களை நேரடி பார்வையில் வைக்க போகிறார். கலத்திரம் மூலியமாக சில விஷயங்கள் எல்லாம் நீங்கள் திறம்பட செய்யக்கூடிய தைரியம் வந்து சேரும். ஆனால் சில கலகங்கள்லாம் இருக்கும், அப்பப்போ சரி பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குருவின் பார்வை அதில் இருக்கும்.
பன்னிரெண்டாம் இடமான மீனராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆறாம் இடமான கன்னிராசியை பார்க்கிறார் அப்படிங்கிறதும், இந்த தொடர்பானது வரக்கூடிய செலவுகளை எல்லாம் மெயின்டைன் பண்ணி உங்களை லாபத்துக்கு கொண்டு போய் சேர்த்துவிடும். கொடுத்த கடன் திரும்பி வருவதற்கான வாய்ப்புகளை நிறைய கொண்டு வந்துடும். வெளிநாட்டு வர்த்தக தொடர்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். பயங்களை குறைக்கும். முக்கியமாக லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறார் அப்படிங்கிறதே உங்களுக்கு லாபம் ரெட்டிப்பாவதற்கான வாய்ப்புகள் நிறைய கொடுக்கும். இந்த லாபஸ்தானத்தை சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்துக்காரரும் பார்ப்பனா ரெண்டு பதினொன்று தொடர்புங்கனாலே பண வரவுக்கான மாதம் இந்த மாதம். இந்த மாதத்தில் புனர்பூச நட்சத்திரத்திலிருந்து மகம் அப்படிங்கிற நட்சத்திரம் வரைக்கும் சந்திர பகவான் பிரயாணம் செய்வார். இப்படி ஃபுல் சைக்கிள் இருபத்தேழு நாள் அப்படி சுற்றி வாரத்துக்குள்ளாரையும் உங்களுக்கு லாபங்களை மனோகாரகன் அழகாக எடுத்து வந்து கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. திருமண தடைகள் நீக்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது அஜ ஏகாதசி என்கிற ஏகாதசி ஸ்டார்ட் ஆகுது பதினேழாம் தேதி. அன்றையே ஆரம்பிச்சோன்னோம் நம்ம விரதம் பெருமாளுக்கு. புரட்டாசி மாதம்னாலே பெருமாளுக்கு தானே. பெருமாளின் விரதத்தை இருப்பது நல்லது. மாதத்தின் முடிவிலே இந்திர ஏகாதசியிலே முடியும். அதுவரை நாம் பெருமாளின் சிந்தனை, அதனால தான் கோவிந்த நாம சங்கீர்த்தனத்தை கோவிந்தா கோவிந்த கோவிந்தன் சொல்லிகிட்டே இருப்போம். அப்படி சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கையிலே வளங்கள் பெருகும். இந்த காலகட்டங்களிலே மகாலய அமாவாசை வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி. அன்றைய நாள் அமாவாசை தர்ப்பணம் செய்து செய்யக்கூடிய தானங்கள் உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் அக்டோபர் இரண்டாம் தேதி விஜயதசமி அன்று நீங்கள் புதிய தொழில்களை செய்யும்போது வாழ்க்கையின் உயரத்தை எட்டி பிடிக்கலாம் அப்படிங்கிறத புரிந்து கொண்டீர்களானால் நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபம் ராசி அன்பர்களே. வேலையில் ரொம்ப குழப்பம், எதை செஞ்சாலும் தீர்மானமாக செய்ய முடியவில்லை, ஏதோ ஒரு குழப்பம் போயிட்டே இருக்குதுங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசித்த பிறகு தான் இந்த புரட்டாசி மாதத்துடைய பலனை பார்க்குறீங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் வருடக்கோளான குரு அப்படியே அங்கேயே உட்கார்ந்துருக்கிறாரு உங்களுடைய ராசியின் இரண்டாம் இடமான மிதுன ராசியிலே.
லாபஸ்தானமான மீனராசிக்குள்ளர சனி பகவான் வக்கரகதியிலே தொடர்ந்து இருக்கிறார். தொழில் ஸ்தானமான கும்பராசியிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். மண்மனை வாகன யோகம் கொண்ட சிம்மராசியிலே கேது அமர்ந்திருக்கிறார். இவர்களில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் சுக்கிரன் கேது கொண்ட இந்த சிம்மராசியாகவும், சூரியன் புதன் கொண்ட கன்னிராசியாகவும், செவ்வாயை துலாத்தில் கொண்ட ராசியும் பார்க்கிறோம். இந்த செவ்வாயை துளாராசியில் இருப்பவரை குருவின் பார்வை இருக்கிறது. இரண்டாம் இடத்து குரு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அதனாலே செல்வ பலம் வருவதற்கான வாய்ப்பு உண்டாகக்கூடிய சூழ்நிலை நிறைய அமைத்துவிடும். தைரியமாக எந்த காரியம் செய்வீங்க, பளிச்சுன்னு செஞ்சுட்டு வந்துடணும் அப்படின்னு எண்ணங்கள் வரும். எந்த வேகம்னா அப்படி டக்குன்னு மின்னல் வேகத்தில் வேலை செய்யணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் நிறைய வந்து சேரும். நீங்கள் நிதானமாக எப்பவுமே செயல்படக்கூடியவர்கள் இந்த மாதிரி ஒரு கான்ட்ராடிக்டரி டேவும் இந்த சூழ்நிலையில் வந்து சேரும். சூரிய பகவான் இருக்கக்கூடியது புதனுடன் சேர்ந்து கன்னிராசியிலே அமரப்போகிறார். ஐந்தாம் இடம் குழந்தைகள் விஷயத்திலே சில மருத்துவ செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும், குழந்தைகள் முன்னிட்டு சிவ அவமானப்படக்கூடிய சூழ்நிலையும் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே கொஞ்சம் அந்த விஷயத்தில் யோசிச்சு செய்யுங்க. எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற வார்த்தை வந்தால் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. எனக்கு தெரிஞ்சது கற்றது கைமண் அளவு அப்படின்னு வைத்து கொண்டீர்களானால் வாழ்க்கையிலே நல்ல விஷயங்களெல்லாம் கொண்டு போகலாம். புத்திர சுகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி குழந்தை பேர் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கற்பனை பலத்தினாலே வரக்கூடிய உத்வேகமான முயற்சிகள் வெற்றிகளை தருவதற்கான வாய்ப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறது. எல்லாம் போட்டேன் இருட்டாக இருக்குது, ஒன்றும் புரியலை அப்படிங்கிற சூழ்நிலையும் கொஞ்சம் வெளிச்சம் தருவதற்கான வாய்ப்பு வந்துவிட்டது. தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குருவின் பார்வையானது பார்ப்பதனாலே உங்கள் வாழ்க்கையிலே திறம்பட்ட செயல்களை எல்லாம் செய்வதற்கான எண்ண ஓட்டங்கள் வந்து சேரும். அக்டோபர் இருபத்தி மூணுக்கு அப்புறம் கொஞ்சம், அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் மாற்றங்கள் வரும். சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ மனதில் கொஞ்சம் கவலைகளையும் கொண்டு வந்து சேர்ப்பார்.
புதனானவர் அக்டோபர் பதினாறாம் தேதி துலா ராசிக்கு வந்து சேர்ந்து விடுவார். அப்படி வந்தால் ஏழாம் இடம்னு ஆயிடும். நல்ல இல்லற சுகங்கள் வருவதற்கான வாய்ப்புகளையும் பெற்றுத் தருவார். மகம் நட்சத்திரத்தில் முடிய போகிற இந்த சந்திர பகவானின் பிரயாணம் புனர்பூச நட்சத்திரத்திலேருந்து மகம் வரைக்கும் அப்படி ஒரு சைக்கிள் ஃபுல்லாக போயிட்டு வருவார் சந்திர பகவான். இந்த மாச இந்த மாதத்திலே ஏகாதசி ஆரம்பித்து ஏகாதசி முடியும் திதியில். அஜ ஏகாதசி டு இந்திர ஏகாதசின்னு இந்த ஃபுல் ஸ்விங்கு. அதனாலே ரியல் எஸ்டேட் தொழிலில் இருப்பவர்களுக்கு அந்த தொழில் விருத்தியாகக்கூடிய சூழ்நிலையும் பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். அதனால் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை இருக்குது, கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும். இந்த வாரத்தில் இந்த மாதத்திலே மகாலய அமாவாசை அன்று அமாவாசை தர்ப்பணம் செய்வது மட்டுமல்லாமல் தான தர்மங்கள் செய்வதை முக்கியமாக செய்தீர்களானால் உங்கள் வாழ்க்கையின் ஒளி நீங்களே அழகாக ஏற்றி பிரகாசமான வாழ்க்கையை வாழலாம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வணக்கம் மிதுனம் ராசி அன்பர்களே. உங்க ராசிக்குள்ளர குரு அமர்ந்திருக்கக்கூடிய வருடக்கோலா உட்கார்ந்திருக்கிறார். மீன ராசிக்குள்ளர சன் சனி பகவான் வக்கரமாக அப்படியே கண்டினியூ பண்றார். சிம்ம கும்ப ராசிக்குள்ளர கேதுவும் ராகுவும் அமர்ந்திருக்கிறார்கள். இது அப்படியே மாதக்கோள்களில் செக் பண்ணும்போது சுக்கிர பகவான் கேதுவும் அமர்ந்திருப்பது ஒன்பதாம் தேதி வரைக்கும் சிம்ம ராசியில் உட்கார்ந்திருப்பார். அதுக்கப்புறம் கன்னிராசிக்கு போயிடுவார் சுக்கிரன். சூரியனும் புதனும் அமர்ந்திருப்பது கன்னிராசியில் இருக்கக்கூடியது. பதினாறாம் தேதி அக்டோபர் அன்னைக்கு புதன் அன்று கிளம்பி செவ்வாயும் புதனும் சேர்ந்து துளாராசிக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் கிரகங்கள் இருப்பதும் போது நமக்கு பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த ஒரு சூழ்நிலையானது குருவின் பார்வையாலே செவ்வாயும் புதனும் பார்க்கப்படுகிறது அப்படின்றதும், சுக்கிரனும் கேது சேர்ந்த காலகட்டங்களிலே ராகுவின் நிலைப்பாடான ஒன்பதாம் இடத்தை பார்க்க போகிறது அப்படிங்கிறதும் தெரிகிறது. சனி பகவான் சூரியனையும் புதனையும் பார்க்க போகிறார். இது நேரடியாக கிரகங்களை பார்ப்பது. சனி பகவான் ரிஷப ராசியும் பார்ப்பார், கன்னி ராசியும் பார்ப்பார், தனுசு ராசியும் பார்க்க போகிறார். குரு பகவான் துலா ராசியும் பார்ப்பார், தனுசு ராசியும் பார்ப்பார், கும்ப ராசியும் பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதும் தெரிகிறது. இப்படி பார்வையினாலே ஒருங்கிணைத்து நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையிலே நமக்கு எப்படி இருக்க போகுது சார், அவங்கவுங்க அவங்க வேலையை செய்யட்டும், நமக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முயற்சியினால் வரக்கூடிய லாபங்கள் ஜாஸ்தி கிடைக்கக்கூடிய மாதம் இது. நல்ல ஒரு முயற்சி லாபத்தை பெற்றுத்தரும். ப்ராப்பர் கம்யூனிகேஷன் வெற்றியை தரும். வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மண்மனை யோகங்கள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. சின்ன சின்ன சச்சரவுகள் இருக்கும், தீர்த்துட்டிங்கன்னா சந்தோஷம் கிடைத்துவிடும். கொஞ்சம் பக்தி ஸ்ரத்தையோடு அணுகினீர்களெல்லாம் லாபம் உண்டாகும். பதினாறாம் தேதிக்கு மேலே புதனோட சேர்ந்த செவ்வாயின்னு துலாத்தில் போய் உட்காரும்போது தேவையில்லாமல் குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் பிராது கொடுத்து போய் மாட்டிக்கிறாதீங்க, அவமானப்பட வேண்டிய. அதனால் அந்த இடம் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிடுங்க. மற்ற நாள்லலாம் ஓகே சரிஞ்சிடலாம். சனி பகவான் மீனராசியிலிருந்து கன்னிராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்கள் ராசியின் பத்தாம் இடம் தொழில்ஸ்தானத்திலிருந்து பார்க்கிறார். அதனாலே நாலாம் இடமானது வலுப்பெறுகிறது. ரெண்டுமே கேந்திரஸ்தானம். அதனால் உங்களுக்கு வாழ்க்கையிலே பலவிதமான புதிய யுக்திகள் எல்லாம் செய்ய வேண்டும் என்ற எண்ணங்களும் செய்யறதுனால வரக்கூடிய பலன்களையும் பெற்றுக்கொள்வீர்கள். ஒன்பதாம் இடமான கும்பராசியும் குரு பார்க்கிறார். குருவின் பார்வையினாலே புதிய வரவுகள் வருவதற்கு, திருமண தடைகள் நீங்குவதற்கான வாய்ப்புகள், சுகங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள், இதெல்லாம் வாழ்க்கையில் வளத்தை கொடுக்க போகிறது என்ற நல்ல செய்தியும் இந்த மாதத்தில் உண்டு. இந்த மாதத்தில் நம்ம என்ன செய்யலான்னா, அஜய ஏகாதசியிலேருந்து இந்திர ஏகாதசி வரைக்கும் ஏகாதசியாகவே இந்த மாதம் இருப்பதனாலும் புரட்டாதி மாதம் ஆனதனாலும் உங்கள் ராசிநாதன் புதனுக்கு உகந்தவர் விஷ்ணுவனாலும் விஷ்ணு வழிபாடு அப்படிங்கிறத இந்த மாதம் விடாமல் தொடர்ந்து செய்தீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் நிச்சயம். மகாலய அமாவாசை அன்று நீங்கள் தர்ப்பணிப்பதாக இருந்தால் தர்ப்பணம்லாம் செய்துவிட்டு தானங்களை நிறைய செய்யுங்க. ஏழை எளியவர்களுக்கு எவ்வளவு தூரம் தானம் செய்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வரவுகள் உங்களுக்கு நிச்சயம் உண்டு என்பதுதான் இந்த மாதத்தின் பலன். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும்.